ஸோ பலி வந்து அந்த கிமு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுலேயே பலிகள் ஆரம்பமாகிறது. பஸ்கா பலிகள் கூட ஆண்டவர் வந்து யாத்ராகமத்தின் புஸ்தகத்தில் ஆண்டவர் ஆரம்பிக்கிறார் பாருங்க. எகிப்து இந்த நோவாவுடைய வம்சம்தான் காம் வம்சம்தான். காம் காம் வம்சத்தில் வருகின்ற மெஸ்ராயின் வம்சம்தான் எகிப்தியர்கள். கிமு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது காலங்களிலிருந்தே அந்த சரித்திரம் தொடங்குகிறது. இது யாருக்கும் தெரியாது. காம் வம்சம், காம் வம்சத்தில் வருகின்ற மிஸ்ராயிம், மிஸ்ராயிம் என்கிற பேர், மிஸ்ரா என்கிற பேர் சுருக்கி இன்னைக்கு வச்சுக்கிறாங்க இந்தியாவில். வடநாடுகளில் மிஸ்ரா என்கிற பேர் நிறைய இருக்கும். எல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க. இது பைபிள்ல இருந்து பெறப்படுகின்ற ஒரு பெயர். நோவாவுடைய வம்சம், காமுடைய வம்சம் இந்தியாவில் பரவி இருக்கிறார்கள். பரவினவர்கள் அந்த பெயரை திரும்ப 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 தலைமுறைகளாக என்ன செய்திருக்கிறார்கள், வைத்து அந்த பெயரை உலக வரலாற்றில் சரித்திரத்தில் நிறுத்தி இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். இப்படி ஜலப்பிரளயத்துக்கு அப்புறம் ஒரு புதிய பேரரசு உலகத்தை ஆளக்கூடிய அளவில் பெரிய கண்டுபிடிப்புகள் எல்லாம் கண்டுபிடித்து ஒரு பெரிய பெரிய ஒரு பெரிய பேரரசை காமுடைய வம்சம் உலகத்தில் முதலாவது நிறுவினார்கள். இந்த காமுடைய வம்சத்திலே, காமின் தேசத்திலே குடியிருந்த குடிபோன வந்த அந்த யாக்கோபின் வம்சம் அடிமைகளாய் போன பிறகு அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வருவதற்கு அவர்களுக்கு ஆண்டவர் பலியிடச் சொன்னார். பலியிட சொல்லி ரத்தத்தை எடுத்து நிலைக்கா வாசல்களின் நிலைக்கால்களில் இரண்டிலும் மேல் சட்டத்திலும் தடவி வைக்க சொன்னார். அது ஒரு விடுதலையாக அங்கு பார்க்கப்பட்டது. நோவா செய்த பலி வந்து நன்றி பலியாக பாட்டு பார்க்கப்படுகிறது. இங்கே விசுவாசிகள், அதாவது யாக்கோபின் வம்சத்தார் செய்கின்ற இந்த பலியானது விடுதலையின் பலியாக பார்க்கப்படுகிறது. பாருங்க, இப்ப எகிப்திலிருந்து ஆண்டவர் கிமு ஆயிரத்தி நானூத்தி நாற்பது காலங்களில் எகிப்திலிருந்து ஆண்டவர் இஸ்ரவேலர்களை என்ன செய்தார்? விடுவிக்கிறார். விடுதலை விடுவிக்கணும்னு சொன்னா அவங்க ஆண்டவர் சொல்ற மாதிரி கேட்கணும். அவங்க என்ன பண்ணணும்? ஏன்னா எகிப்தை நியாயம் தீர்க்க போகிறார். எகிப்தில் உள்ள தலை ச தலைப்பிள்ளை சங்க எகிப்தில் உள்ள தலைப்பிள்ளைகளை சங்கரிக்க போகிறார். ஆனால் பஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம் இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக நிற்கிறது. அதனால தான் எல்லாரும் என்ன பண்ணணும், அந்த குடும்பத்தில் சொல்றாரு, இஸ்ரவேல் மக்கள்ல எல்லாருடைய குடும்பத்திலையும் ஒரு ஆட்டுக்குட்டி எடுக்கணுமா. பாருங்க, ஐந்தாவது வசனம், யாத்திராகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல நாம் என்ன காண்கிறோம் என்று சொன்னால், அந்த ஆட்டுக்குட்டி பழுதற்றதா இருக்கணும். இதுதான் ஆண்டவருடைய திட்டம். அது பழைய ஏற்பாடுல எகிப்தில் அவர்கள் இருந்த காலத்துல அப்படி ஒரு சட்டம். அந்த ஆட்டுக்குட்டி பழுதற்றதா இருக்கணும், அதுக்கு காலு ஊனமா இருக்கக்கூடாது, கண்ணு குருடா இருக்கக்கூடாது, அதனுடைய அந்த கலர் எல்லாம் கரெக்டா இருக்கணும்.
புரிஞ்சுதா? நல்ல கொழு கொழுன்னு இருக்கணும், நல்ல ஆரோக்கியமா இருக்கணும். அதான் பழுதற்றது அப்படின்னு அர்த்தம். அந்த ஆட்டுக்குட்டி பழுதற்றதும் ஆணும் ஒரு வயது உள்ளதுமா இருக்கணும். அது ஆணா இருக்கணும், பொண்ணு பொண்ணு வேண்டாம், பெண் குட்டியை கொடுக்கக்கூடாது, பலி கொடுக்கக்கூடாது. செம்மறி ஆடுகளிலாவது வெள்ளாடுகளிலாவது இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆண்டவர் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு. அந்த ஆட்டுக்குட்டியை நீங்கள் என்ன சாயங்காலத்தில் அடிக்கணும், காலில் அடிக்கக்கூடாது. அதான் அந்த சட்டத்தை பாருங்க. சாயங்காலத்தில் அடித்து அந்த ஆறாம் அதிகாரத்துல லாஸ்ட் இருக்கு பாருங்க. அதன் ரத்தத்தை கொஞ்சம் எடுத்து, ஏழாவது வசனம், அதன் ரத்தத்தை கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள், எந்த வீட்டில் புசிக்கிறீங்களோ அந்த வீட்டில் இந்த அந்தந்த வீடுகளில் அடிக்கிற அந்த ஆட்டினுடைய அந்த ரத்தத்தை என்ன பண்ணணும், வீட்டுக்கு வாசல்ல மேல் சட்டத்துல பூசி வைக்கணும், சைடுல பூசி வைக்கணும். பாருங்க, அதன் ரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையின் மேற்சட்டத்திலும் தெளித்து அப்படின்னு இருக்குது. அன்று ராத்திரியில் அடை நைட்லேயே என்ன பண்ணணும், அன்று ராத்திரியே அதன் மாம்சத்தை நெருப்பினால் சுட்டு, அந்த கறி இறைச்சியை என்ன செய்ய வேண்டும், நெருப்பினால் சுட்டு புளிப்பில்லாத அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் அதை புசிக்க வேண்டும். அதான் இதுதான் மெத்தட். தேவனை தேவனாகி கர்த்தர் சொல்ற வார்த்தையின்படி கேட்டா தான் அன்னைக்கு அவங்களுக்கு விடுதலை. சுட்டு சாப்பிடணும், வறுத்தெல்லாம் குழம்பு செல்ல தின்னக்கூடாது. அந்த மாதிரி பார்த்தீங்களா, நெருப்பினால் சுட்டு புளிப்பில்லாத அப்பம். புளிப்பில்லாத அப்பம்னு சொன்னாங்க, அப்ப பிசைஞ்ச மாவு, புளிப்பில்லாத அப்பத்தோடும் கசப்பான கீரை. கசப்பான கீரை எங்க இருக்கு போய் தேடி கண்டுபிடிங்க. இன்னைக்கு கசப்பு கீரை யாரும் தின்ன மாட்டாங்க, கீரையே எவனும் தின்ன மாட்டாங்க. இன்னைக்கு வறுத்து கொடுத்தாங்கன்னா தின்னுட்டு கிடப்பாங்க. கீரை குழம்புன்னா சோறை சோத்து பக்கமே வர மாட்டாங்க, எங்கேயாவது போய் ஹோட்டலில் தின்னுட்டு கிடப்பாங்க. இப்போ உள்ள பசங்க அப்படின்ட்டு ஆகிட்டாங்க. ஆனால் கீரை அவ்வளோ முக்கியம், பைபிள் சொல்லுது பாருங்க. கீரை தின்னுங்க. ஆ ரைட்டு. கசப்பான கீரை பார்த்தீங்களா, முருங்கைக்கீரை கொஞ்சம் கசந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, தூக்கி தூர போடுவீங்க. கசப்பான கீரையை சாப்பிடுங்க, நல்லது. அது கசப்பான கீரையோடும் அதை புசிக்க கடவீர்கள். சாயந்தரத்துல மீதி இருந்துச்சுன்னா, ராத்திரி மீதி ராத்திரி மீதி வந்துச்சுன்னா பாருங்க, அதில் ஒன்றையும் விடியற்காலம் மட்டும் மீதியாக வைக்காமல் விடியற்காலம் மட்டும் அதில் மீதியாக இருக்கிறதை அக்னியால் சுட்டரிப்பீர்களா? ஃப்ரிட்ஜில் எல்லாம் வச்சு தின்னக்கூடாது, ஃப்ரிட்ஜெல்லாம் அன்னைக்கு கண்டுபிடிக்கப்படலை, ஆனால் சுட்டரிக்க சொல்லிட்டார். என்ன மெத்தடு பாருங்க, சரியான மெத்தடு இல்லை. ஒரு பலியில் அவ்வளோ மெத்தட் இருக்கு. அப்புறம் அதை சாப்பிட வேண்டிய விதம் பாருங்க, என்ன பண்ணணும், அதை புசிக்க வேண்டிய விதம் அது பன்னெண்டாவது வசனம். நீங்கள் உங்கள் அறைகளில் கச்சை கொட்டிக்கொண்டு, என்னன்னா அறையில கச்சை கட்டிக்கணும். அறையில சொன்னா அறையில சொன்னா இடுப்பு பகுதி, இடுப்பு பகுதியில் என்ன பண்ணணும், கச்சைன்னு சொன்னா துண்டு மாதிரி ஒண்ணு எடுத்து கட்டிக்கணும். இந்த துண்டு எதை காட்டுன்னு சொன்னா, நான் பிறப்பதற்கு ரெடி ஆயிட்டேன், எகிப்திலிருந்து நான் என்ன செய்யறேன், விடுதலை ஆகிறதுக்கு ரெடி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி உங்கள் அறைகளில் கச்சை கட்டிக்கொண்டு உங்கள் கால்களில் பாதரட்சை தொட்டுக்கொண்டு. செப்ப எப்பவுமே செப்பலை ஊறி போட்டு தான் சாப்பிட்டு நமக்கு பழக்கம் இல்லை. ஹோட்டலில் போனால் செப்பலோட உட்காந்து தின்போம், ஆனால் வீட்டில் செப்பலோட உட்காந்து தின்ன மாட்டோம். ஆனால் அங்கே ஆண்டவர் பாருங்க வித்தியாசம் பாருங்க, செப்பலை கையில் காலில் போட்டுக்க, காலில் போட்டுக்கிட்டு சாப்பிடும் அப்படின்னு அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நீ போக போற, இந்த பஸ்காவை புசித்த உடனே நீ என்ன பண்ற போற, மறுநாளைக்கு நீ கிளம்ப போற அப்படிங்கிற அந்த அர்த்தம்.
உங்கள் அரைகளில் கச்சை கட்டிக்கொண்டு உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்துக் கொண்டும் உங்கள் கையில் தடி, என்னது கையில தடி. அன்னைக்கு துப்பாக்கி கண்டுபிடிக்கப்படல, தோட்டா இல்லை, துப்பாக்கி இல்லை, அதனால கையில தடி வச்சுக்க சொன்னாங்க. எதுக்கு தடி? வ- வழியில கீரி வரும், சிங்கம் வரும், புலி வரும், யானை வரும். இந்த தடியை பார்த்தா என்ன பண்ணும்? அது கொஞ்சம் ஓடி ஓட ஆரம்பிச்சு அடி கிடைக்க போகுது அப்படின்னு. சிங்கம் கூட மனுஷன் கையில தடி இருந்துச்சுன்னா வராது, கொஞ்சம் தூரத்துல இருந்து அடி கிடைக்க போகுது அப்படின்னு. அதனால தடியை வச்சுக்க சொன்னாங்க. இப்படிதான் பஸ்கா என்கிற அந்த அஹ், பண்டிகை, அந்த பலியை அவர்கள் செய்தார்கள். எவ்வளவு ரூல்ஸ் பார்த்தீங்களா? எவ்வளவு விஷயத்தை கர்த்தர் வரிசையா சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. அதே மாதிரி அவங்க செஞ்சாங்க. அந்த ரத்தத்தை அவர்கள் வீட்டின் வாசல்ல நிலைக்கால்களில் பூசி வைத்தார்கள். சங்கார தூதன் அந்த அந்த ரத்தம் எங்கெங்க இருந்துச்சோ அந்த வீடுகளில் சங்கார தூதன் வரவில்லை, தலைப்பிள்ளை சங்காரம் இல்லை, மரணம் இல்லை. ஆனா எகிப்தியர்கள் வீட்டிலே வீடுகளிலே என்ன செய்தது? மரணம் உண்டானது, மரணம் நடந்தது. மறுநாளிலே எ- எகிப்தியர்கள் எ- எகிப்தியர்கள் இஸ்ரவேல் மக்களை என்ன செய்தார்கள்? விட்டார்கள். ராம்சஸ் ரெண்டு, அதான் சரித்திரம். பைபிள் ஒன்றும் இது கதை கிடையாது, அந்த நாடோடி கதை கிடையாது, ஆடு மேய்க்கிற கதை கிடையாது, பைபிள் சரித்திரம். இரண்டாம் ராம்செஸ் மன்னனுடைய காலத்துல எகிப்து எகிப்திலிருந்து இஸ்ரவேல் மக்கள் அணி அணியாய் புறப்பட்டார்கள். கர்த்தர் அந்த அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் மக்களுக்கு விடுதலை கொடுத்தார். ஆக இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம் ஒரு விடுதலையின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் விடுதலையாக்கப்பட்டார்கள். ஆமென்.